இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இறை மகா சபையிலே இருந்து இறை உலா வருகின்ற வந்தமர்ந்த பணி செய்கின்ற கைலாய திருப்பணி நிகழ்கின்ற அற்புதமான அகத்தியம் அமர்ந்து ஜெகத்தியத்தை அற்புதமாக வளப்படுத்துகின்ற, செழுமைப்படுத்துகின்ற, செம்மைப்படுத்துகின்ற, உயர்வுபடுத்துகின்ற, உன்னதப்படுத்துகின்ற அத்தகைய அழியா நிலைதனிலே யுகமதை கலியுக யுகமதை மாற்றுகின்ற தன்மையிலே அமர்ந்திருக்கின்ற ஒட்டுமொத்த உயர் ஆற்றல்கள்லாம் முக்கத்து முக்கோடி நவகோடி பேராற்றல்கள்லாம் ஓர் உருவாய் பேருருவாய் பெருமகா உருவாய் லிங்கமாக சிவலிங்கமாக உயர்லிங்கமாக உன்னத லிங்கமாக அமர்ந்த அற்புதமான அருள் சூழல் நிலவுகின்ற சிவ கைலாயமாக திகழுகின்ற ஒட்டுமொத்த உயர் நிலையிலும் உன்னதமாக கணதான கணநாதன் தன் நெற்றி பொட்டிலே வைத்து அமர்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற அருளாசி வழங்குகின்ற எத்தனையோ இறை நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற அற்புதமான அருள் சபையிலே இருந்து திருமுருகன் மன்னனாக யுகங்கள் தாண்டி அற்புதமாக பிரபஞ்ச ஆட்சியை தன் கரங்களிலே பெற்ற அற்புதமான அத்தகைய அரும்பெரும் ஆற்றல் நிகழுகின்ற நிகழ்தளத்திலே, இறை நிகழ்தளத்திலே, உயர் சூட்சம நிகழ்தளத்திலே இருந்து உயர்வான உன்னதமான உயர் பயணத்தை மேற்கொண்டு உத்தம பயணத்தை மேற்கொண்டு சிவ அகத்திய திருமுருக பரந்தாம பேராற்றல்களின் பயணத்தை எல்லாம் ஓராற்றலாய் ஒரே ஒரு சபை என்கின்ற அற்புதமான பெரும் நிலை கொண்ட பிரபஞ்ச மையமாக மைய ஆற்றலை எல்லாம் தனக்குள் வலம் வைத்து வருகின்ற அற்புதமான ஈசனின் அகத்தியனின் திருமுருகனின் அத்துணை நிலை கொண்ட பெருமகா பேராற்றல்களின் திருவடி வணிந்து திருத்தாள் வணிந்து ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற ஒரே சொல்லில் அத்துணை நிலைகளையும் உயர்வாக உன்னதமாக ஒருங்கிணைத்து அற்புதமாக ஒரு பயணத்தை, அது பெரும் பயணத்தை அற்புதமாக நிகழ்த்தி வருகின்ற நிகரில்லா சபையிலே இருந்து அச்சபை அச்சபையை சரணடைந்து சரணடைந்து பணிந்து வணங்கி உயர் சபையின் சூட்சமத்தை உணர்ந்து உயர்வாக தன்னிலே அந்நிலை கொண்டு அற்புதமாக வேற்று மாற்று நிலைகளையெல்லாம் கடைந்து கடந்து உள் உள் சென்று கட கட என கடந்து உள் உள் சென்று கடவுள் நிலையை அடைய அடைய காத்திருந்து சிவசபையின் வழியை பார்த்திருந்து வணங்கி நின்று வழி வர நினைக்கின்ற வழி வருகின்ற வரி வழிவர எத்தனிக்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் பணிவு நான் என்ற அகம் துறந்த நிலை அற்புதமாக எனக்கு தெரியும் என் என்ற அந்த நிலையிலே இருந்து மாறுபட்டு எல்லாம் இறை ஆற்றல்களே, இறை செயலே, இறை மகா சபையிலே அத்துணை நிலைகளும் பொதிந்திருக்கின்றது. காத்திருக்கின்றே வரு காத்திருக்கின்றது வருவோர்களுக்கு அற்புதமான அத்தகைய ஞான நிலையினை பரிசாக வழங்க வணங்கி நின்று வருபவர்கள் யாவருக்கும் வரமாக கொடுக்க காத்திருக்கின்றது. அத்துணை கணங்களும் நந்தினி எனும் அற்புதமான அத்தகைய புனர்ஜென்மம் எடுக்கின்ற கோபூஜையிலே கலந்து கொள்கின்ற அக்கணம் முதல் அற்புதமாக அவர் உயர் சிந்தை வைத்து உன்னத சிந்தை வைத்து பணிவு என்னும் நிலையிலே வன நிலையிலே வணங்கி நிற்கும் போது பனி உருவது போல் இறையின் மனம் உருகி இறை சித்தர்களின் மனம் நெகிழ்ந்து அவர்களுக்கு அக்கணமே கங்கை நீராக அவர்கள் சிரசில் இருந்து பாதம் வரை பரப்பி அற்புதமாக வணங்கி நிற்கும் தன்மைக்காக, பணிந்து நிற்கும் தன்மைக்காக, உயர்வாக உண்மையாக நிற்கும் தன்மைக்காக அவர்களின் வினை நிலைகள் படிப்படியாக அகற்றப்பட்டு வாழ்விலே வெற்றி நிலைகளையும் தடை நிலைகளை தகர்வதற்குண்டான அற்புதமான அனுக்கிரக நிலைகளும் ஐஸ்வர்ய நிலைகளையும் கொடுத்து அருள்கின்ற நிலைகளுக்குள் சென்று எவ்வகையிலே எப்படி கொடுக்க முடியும் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலை நிலைகளுக்கெல்லாம் அத்தகைய நந்தினி என்னும் நற்பசுவின் உள்ளிருக்கும் அத்தகைய நல்பேராற்றல்கள் இறை கட்டளைக்கு இணங்க இறங்கி வந்து பார்வை நிலையாலே அக்கணம் முதல் அற்புதமான நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற நிலைதனை கண்கூடா கண் கண்மூடா காட்சியாகவும் கண்கூடான காட்சியாகவும் யாவரும் கண்டு அற்புதங்கள் நிகழ்த்துகின்ற அதிசயங்கள் நிகழ்த்துகின்ற அபூர்வ சபை இது என உணர்ந்து வந்து உயர்வாக பயணப்பட்டு உத்தியம் உத்தமமாக பயணப்பட்டு நிறைவாக பயணப்பட்டு இறை நிறைவு பெற்று அமைதி சாந்தம் என்கின்ற அற்புதமான நிலையிலே தவழ்ந்து வருகின்றார்கள். எளிமையான நிலையிலே வணங்கி நிற்கும் சீடர்கள் யாவரும் அத்துணை நிலைகளையும் பார்த்து காத்து வந்து இங்கு அமர்ந்து அற்புதமாக வழிவருகின்ற அத்துணை சீடர்களுக்கும் அந்நிலை பரவி நிற்கும் என்கின்ற அற்புதமான விஷயங்களை கூறி உயர் சபையிலே இருந்து உன்னத சபையிலே இருந்து அற்புதமான ஒவ்வொரு பூஜை முறைகளும் நக நடந்தேறி வருகின்ற சிறந்தேறி வருகின்ற அற்புதமான தெய்வீக நிகழ்வுகள் எங்கும் காணா நிகழ்வுகள் எங்கும் காணா இறை காட்சி சித்த தரிசனம் லிங்கத்திலே கண்ட அற்புதமான தரிசன நிலைகள் நித்திரையிலும் நினைவிலும் கனவிலும் கண் திறந்திருந்த போதிலும் சபை காட்சிகளை சபை உண்மையான சீடர்கள், உயர் சரணாதி சரணாகதி கொண்ட சீடர்கள், எத்தகைய எத்தகைய மாற்று நிலைக்குள்ளும் செல்லாத சீடர்கள் பெற்று வருகிறார்கள் என்கின்ற அற்புதமான விஷயங்களை அனைவரும் அறிந்து அருண் சபையின் பெருஞ்சபையின் பெருமகா சபையின் இணைந்து பயணம் மேற்கொள்கிறீர்கள். அற்புதமான பயணம் இது, அபூர்வமான இறை பயணம் இது, இறையுடனே கலந்த பயணம் இது, சித்தர்களுடனே கலந்து பயணிக்கின்ற அற்புதமான பயணத்தை மேற்கொண்ட சீடர்கள் யாவரும் உயர்வானவர்களே, உன்னதமானவர்களே, உயர் ஜென்மங்களிலே கண்ட புண்ணிய நிலைகள் பால் வந்து அமர்ந்தவர்களே என்பதை கூறி அற்புதமாக நாளைய நாளைய தினத்திலே அதிகாலை பொழுதிலே அற்புதமாக நடைபெறுகின்ற கோமாதா பூஜை தினை கண்டு அற்புதமாக அதன் பெருநிலை கொண்டு பேரானந்தப்பட்டு தவத்திலே அமர்கின்ற போது சபை காட்சிகள் ஆங்காங்கே வர முடியாத சீடர்களுக்கும் இல் நாயகர்களுக்கும் இல் சபை கொண்டவர்களுக்கும் கிளைச்சபை அமர்ந்தவர்களுக்கும் அற்புதமாக இங்கிருந்து அனுக்கிரக காட்சியை, ஆசீர்வாத காட்சியை அற்புதமாக சிவ திருப்படி தொட்டு வணங்கி அகத்தியனை வணங்கி உங்களுக்காக பெற்று கொடுக்கப்படுகின்றது என்பதை அனைத்து நிலை கொண்ட வர முடியாமல் எத்தனித்து ஏக்க பெருமூச்சு விட்டு காத்திருக்கின்ற உண்மையான உயர் சீடர்கள் உயர் தவத்திலே அமர்ந்து உயர்வான அற்புதமான காட்சி முறைகளில் பரந்தாமனின் அனுகிரக காட்சியையும் அஷ்டலட்சுமிகளின் அற்புதமான காட்சிகளையும் கண்டு ஆனந்த கூத்தாடி, அற்புத கூத்தாடி, சிவ கூத்தாடி பரந்தாமனின் அத்தகைய பார்க்கடல் பார்க்கடல் பொங்கி அலை வீசுகின்ற அற்புத நிலை போலே உங்கள் மனமானது ஆனந்த பெருக்கெடுத்து அருண் சபை நோக்கி வந்து அற்புத காட்சியிலே மீண்டும் திளைத்திருக்க உயர்வாக உன்னதமாக எங்கும் காணா நிலையாக சவால் விட்டு கூறும் நிலையாக சித்தர்களும் தேவர்களும் அனுகிரகம் கொடுக்க அருங்காட்சியை பெருங்காட்சியை பெருமகா காட்சியை இவ்வெல்லையிலே இருந்து சபையிலே இருந்து சித்தனுக்குள் உள்ளிருந்து சிவ சபையாய் கண்டவனின் அற்புதமான ஆற்றலுக்குள் உள்ளிருந்து அகத்தியம் பரவி நிற்கின்ற ஜெகத்தியம் மகிழ்ந்து நிற்கின்ற அற்புதமான அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சிவ விஸ்வ மகா சபையிலே இருந்து அற்புதமான பரிசாக உங்களுக்கு இன்றைய தினத்திலே இன்றைய தினத்திலே பகிரப்படுகின்றது என்கின்ற அற்புதமான நிலை நிலைதனை அத்தகைய பறை சாற்று சாதன நிலை வாயிலாக கண்டு அமர்ந்தவர்கள் யாவரும் பிரபஞ்ச திவ்ய தேசத்தை கண்ட அற்புதமான நிலைதனை ஆங்காங்கு இல்லங்களிலிருந்தே காணலாம் என்கின்ற அற்புதமான அற்புதமான அனுகிரக ஆசீர்வாத அருள் ஆனந்த சிவ ஆனந்த சிவ விஸ்வ ஆனந்த நிலையாக ஒட்டுமொத்த கணங்களையெல்லாம் உயர்வாக உன்னதமாக உள்ளடக்கி ஆதி கைலாய சிவ சூட்சமனுள் கரம் உயர்த்தி அற்புத சிவம் கரம் உயர்த்தி முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் அகத்தியமும் அற்புதமாக பரந்தாமனின் திருக்கரத்திலே இருந்து திருமகா கரத்திலே இருந்து சூட்சமமாக அனந்த சயலம் சயனம் கொண்டிருக்கின்ற அற்புதமான அத்தகைய அருள் மேடைதனிலே இருந்து உங்களுக்கு பகிரப்படுகிறது, அருளப்படுகிறது, வழங்கப்படுகிறது. அனுகிரக நிலையாக அருள் பரிசு கொடுக்கப்படுகிறது. சிவஞான போதனைகள் உங்களுக்குள்ளாக நிகழ்கின்ற போது சித்த மகா சிவமகா சிவப்பிரபஞ்ச சபையிலே இருந்த அத்துணை அனுகிரகங்களும் அணு பொழுதும் அணு நேரமும் இடைவிடாது உங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது என்கின்ற உயர் சூட்சமத்தை க கொண்டு அதை கண்டு வந்தவர்கள் வலம் வருகின்ற சபை என்பதையும் கூறி மகிழ்ந்து மகிழ்வோம். மகிழ்வித்து மகிழ்வாக ஆனந்தப்படுத்தி ஆனந்தமாக அகத்தியனுக்குள்ளிருந்து ஆனந்தப்பட்டு சிவத்துக்குள்ளிருந்து ஆனப்பட்டு சித்த பெருங்கூட்டத்திற்குள்ளிருந்து ஆனப்பட்டு உயர்வான உன்னதமான உயர் நிலைகள் உயர் பிரபஞ்சத்திலே பரவி நின்று வேற்று மாற்று நிறைகளையெல்லாம் விரட்டி அடித்து வேதனை தீர்த்து உயர் வலை உயர் உயர் உலகின் உன்னத பயணம் இனிதே நடைபெற இனிய சபையிலே இருந்து இன்முக சபையிலே இருந்து அன்பு கரம் வீசி அரவணைத்து நடைபோடுகின்ற மகேஸ்வரன் அமர்ந்த மகா சபையிலே இருந்து பகிரப்படுகிறது. ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, சிவவிஸ்வாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக.